இவ்விழாவின் தலைமை எழுத்தாளர், கல்வியாளர் தோழர் சாமி செல்வம் அவர்களை வருக வருக என அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். உங்களின் கரவொலியோடு எழுத்தாளர், கல்வியாளர் சாமி செல்வம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். விண்மீன்களால் புதுச்சேரியிலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து விழாவில் சிறப்பிக்க வந்துள்ள உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை வரவேற்று விண்மீன்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்த விண்மீனாக எமது பெண் அமைப்பின் நிறுவனர், எழுத்தாளர் அவர்களை விண்மீன்களின் ஆரவாரத்தோடும் கைத்தட்டலோடும் பகுத்தறிவு பகல்கள் பல்வேறு கருத்துக்களை பெண்களுக்காக தனித்துவமாக எடுத்துரைக்கின்ற இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அடுத்த விண்மீனாக முனைவர் செல்வராணி அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக மாண்புமிகு இரா விலாசினி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பொதுக்குழு உறுப்பினர் திராவிட கழகம் அவர்களை அன்போடு மேடையை அழகு சேர்க்க மீண்டும் ஒருமுறை அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம். அவர்களை தொடர்ந்து ஆசிரியர் திரு லதா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களை தொடர்ந்து திருமதி நா காயத்ரி ஸ்ரீகாந்த், மாநில மகளிர் அணி அமைப்பாளர் புதுச்சேரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களை தொடர்ந்து மாண்புமிகு தேன்மொழி அம்மையார் அவர்கள், திராவிட கழக மகளிர் பாசறை அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களை தொடர்ந்து திருமதி பச்சையம்மாள் ஆசிரியர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களை தொடர்ந்து அவங்க ரொம்ப முக்கியமான வேலையா வராத காரணத்தினால் அவர்களுக்கு பதிலாக மாண்புமிகு ஜே வாசுகி பாலமுருகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக இந்நிகழ்வின் கதாநாயகி, 3 புத்தகத்தின் எழுத்தாளர், இரவு பகல் தூக்கம் இல்லாமல் எல்லா பணிகளிலும் பெண் என்பவள் முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள முடியும் என்றால் மிக அற்புதமான எழுத்தாளர், தலைகணம் இல்லாத எழுத்தாளர், எழுத்தாளர் வி. இளவரசி சங்கர், தனி செயலாளர் ஜிப்மர் அவர்களை உங்கள் கரங்களில் வருக வருக மேடையை அன்போடு அழைக்கின்றோம். விண்மீன் கூட்டங்களாக இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய இத்தருணத்தில் 3 முத்தான புத்தகங்கள், மிக அற்புதமான புத்தகங்களை பற்றிய நூல் வெளியீட்டு விழாவாக இவ்விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் அன்போடு வரவேற்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் மிக அற்புதமாக நெறியாளுகை செய்யக்கூடிய ஆசிரியர் அவர்களையும் மற்றும் மொழி வாழ்த்து பாடக்கூடிய உங்கள் அனைவரையும் வரவேற்புரை வழங்கி வருகிறார்கள். பாலமுருகன் அவர்களையும் இவ்விழாவிற்கு முன்னிலை வகிக்கிற எழிலரசி மகளிர் அணி அவர்களையும் மாண்புமிகு ஸ்ரீ சிவகாமி அம்மையார் அவர்களையும் உமா மகேஸ்வரி மோகன்தாஸ் அவர்களையும் பொறியாளர் அனிதா பாலகிருஷ்ணன் பகுத்தறிவாளர் கழகம் புதுச்சேரி அவர்களையும் மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வரவேற்பதற்காக விழாவிற்காக இந்நிகழ்விற்கு தவிர்க்க முடியாத காரணங்களால் தன்னுடைய வருகையை உறுதி செய்வது சற்று கடினம் என்று சொல்லியிருந்தாலும் இப்புத்தகத்தின் எழுத்தாளர் அவர்கள் மீது கொண்ட அன்பால் இப்புத்தகத்தை மிகவும் நேசிக்கக்கூடிய ஒரு நபராக மிக அற்புதமான இந்நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வருகை தந்திருக்கக்கூடிய மருத்துவர் யாழினி, மாநில திமுக மகளிர் அணி ஊடக பொறுப்பாளர் அவர்களையும் முன்னியாக இந்த மேடையை அலங்கரிக்க மேடைக்கு அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம். அனைவரும் எழுந்து நிற்போம். மொழி வாழ்த்து.
வாழ்வினின் செம்ம
வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே, தாழ்ந்திடும் நிலையினில் உனை விடுப்பேனோ, தமிழனின் நாளும் தலை குனிவேனோ,
சொல்லின்பம் நல்கிடும் பைந்தமிழ் அண்ணா தோன்றுதல் நீ உயிர் நான் மறப்பேனோ,
செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்காய்
நைந்தாய
போகமின் வாழ்வில் நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே, முந்தைய நாளினில் அறிவும் இல்லாது மொழிதனல் மனிதராம் புதை புதலீது
செந்தாமரை
காதல் பூக்கள் போலே செழித்த என் தமிழே ஒளியே வாழி, செழித்த என் தமிழே ஒளியே வாழி, செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
வரவேற்புரை வந்திருக்காங்க. வாழ்த்துரை வழங்க
மேடையை அலங்கரிப்பதற்காக மீண்டும் ஒரு விண்மீனை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ஆசிரியர் திரு லதா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். லதா மலர் அவர்கள் மேடையை அலங்கரிக்க மேடைக்கு வருமாறு மீண்டும் ஒரு முறை அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம்.
பகுத்தறிவாளர் கழகம் மற்றும் பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றம் இணைந்து நடத்தும் எழுத்தாளர் வி. இளவரசி சங்கரின் நூல் வெளியீட்டு விழா. இவ்விழாவிற்காக மிக அற்புதமாக வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய தோழர் ஜே. வாசுகி பாலமுருகன் அவர்களையும், மாண்புமிகு ஆ. எழிலரசி அவர்கள் முன்னிலை வகிக்கக்கூடிய ஆர். எழிலரசி திமுக மகளிர் அணி அவர்களையும், மாண்புமிகு ஸ்ரீ சிவகாமி அம்மையார் திமுக மகளிர் அணி புதுச்சேரி அவர்களையும், திருமதி உமா மகேஸ்வரி மோகன்தாஸ் புதுச்சேரி பொறியாளர், அனிதா பாலகிருஷ்ணன் அம்மையார் பகுத்தறிவாளர் கழகம் அவர்களையும், இவ்விழாவில் தலைமையேற்று மிக அற்புதமாக இந்நிகழ்வை முன்னெடுக்கக்கூடிய தலைமையாளர் எழுத்தாளர் கல்வியாளர் சாலை செல்வம் அவர்களையும், நூல்களை வெளியிட்டு சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய சென்னையிலிருந்து எமது பெண் அமைப்பு நிறுவனர் எழுத்தாளர் நர்மதா அம்மையார் அவர்களையும், நூல்கள் முதல் பிரதியை பெறுவோர் தேன்மொழி கண்ணையன் அவர்கள் ஆசிரியர் அவர்களையும், முனைவர் தேன்மொழி கோபாலன் புதுச்சேரி அவர்களையும், ஆசிரியர் சங்கீதா கும்பகோணம் அவர்களையும், இவர்களுக்கு பதிலாக எமது வாசகி அவர்கள் பாலமுருகன் அவர்கள் இந்நூலை பெற்றுக் கொள்வதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். புத்தக திறனாய்வுக்காக மாண்புமிகு நா. தேன்மொழி அவர்களையும், திராவிட கழக மகளிர் பாசறை அவர்களையும், உலகையும் அழகையும் திருமதி அச்சயம்மாள் ஆசிரியர் அவர்களையும், மருத்துவர் சுவாமி யாழினி மாநில திமுக மகளிர் அணி ஊடக பொறுப்பாளர், மிக அற்புதமான புத்தகம் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்திருக்காங்க எழுத்தாளர் அவர்கள். இந்நேரத்தில் இவர்களுக்கான அத்தனை பேரையும் மனமார்ந்த வாழ்த்துக்களோடு இவ்விழாவிற்காக வாழ்த்துரை வழங்கி தந்திருக்கக்கூடிய முனைவர் க. செல்விராணி, நிறுவனர் இயக்குனர் நீலாமுற்றம் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் புதுச்சேரி, மாண்புமிகு இரா விலாசினி அவர்கள், பொதுக்குழு உறுப்பினர் திராவிட கழகம், ஆசிரியர் திரு லதா மதுரை அவர்கள், திருமதி நா. காயத்ரி ஸ்ரீகாந்த் மாநில மகளிர் அணி அமைப்பாளர் புதுச்சேரி அவர்களையும், இவ்விழாவிற்கு ஏற்புரையும் நன்றியுரையுமாக வழங்க இருக்கக்கூடியவர் எழுத்தாளர் we. இளவரசி சங்கர் ஜிப்மர் தனி செயலாளர் அவர்களையும், மேடையில் புத்தகம் பெற்றுக் கொள்வதற்காக தமிழ் திருவாட்டிகள் அத்தனை பேரையும் இந்நிகழ்விற்கு வருக வருக என மேலும் உங்களை அனைவரையும் வரவேற்பதற்கு முன்னாக இந்நிகழ்வில் கலை நிகழ்ச்சிக்காக உலக சாதனையாளர் திரு எலிசபெத் ராணி தன்னம்பிக்கை கலைக்குழு புதுச்சேரி அவர்களையும், இசைக்கலைஞர் திரு பிரசாந்த் அவர்கள், தோழர் எதிரொலி பறையாட்ட கலைக்குழு நிறுவனர் லட்சி மச்சி கலைக்குழு அத்தனை பேரையும் வரவேற்பதற்காக எமது வரவேற்புரை ஆற்ற வருகிறார் மாண்புமிகு ஜே. வாசுகி பாலமுருகன் அவர்களை அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். எனது அன்புக்குரிய அக்காவின் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக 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 என வரவேற்று மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பகுத்தறிவாளர் கழகம் மற்றும் பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றம் இணைந்து நடத்தக்கூடிய எழுத்தாளர் we. இளவரசி சங்கர் அவர்களின் 3 நூல்கள் வெளியீட்டு விழாவில் முதல் வாழ்த்துரையை வழங்க வருகிறார் திருமதி ஆசிரியர் லதா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். மதுரையிலிருந்து வந்திருக்கின்றார் அம்மையார் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம்.